kashmir இன் முக்கிய சுற்றுலா தலமான பகல்காம் என்ற இடத்தில் நேற்று பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தினார்கள். நேற்று பகல்காமில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தனர். பிற்பகல் மூன்று மணியளவில் பைசரன் மலை பகுதியில் பைன்மரக்காட்டு பகுதியில் இருந்து பல பயங்கரவாதிகள் துப்பாக்கிகளுடன் அங்கு இறங்கி வந்தனர். அவர்கள் அங்கு கூட்டமாக நின்று சுற்றுலா பயணிகளை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டனர். இதில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தங்கள் குடும்பத்தினர் குண்டு காயங்களுடன் தரையில் சரிந்து விழுந்ததை பார்த்து உடன் வந்தவர்கள் கதறி அழுதனர். பயங்கரவாதிகளை பார்த்ததும் சுற்றுலா வழிகாட்டிகளும் குதிரைகளை சவாரிக்கு கொண்டு வந்த உள்ளூர்காரர்களும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். தற்போது பயங்கரவாதிகளை பிடிக்க ட்ரோன்கள், மோப்ப நாய்கள் உதவியுடன் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர் மூலம் மலைப்பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணி நடைபெறுகின்றது. இதனிடையே பதிவு எண் இல்லாத இருசக்கர வாகனம் சம்பவம் நடந்த இடத்தில் கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பயங்கரவாதிகள் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் பலியானதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியானது. இதில் கர்நாடகா, ஒடிசா, குஜராத் மற்றும் மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அடங்குவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் உயிரிழந்துள்ளனர். மேலும் காயமடைந்து பதிமூன்று பேரில் ஐந்து பேர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடந்த பகல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சி ஆர் பி எஃப் வீரர்கள் மீது நடந்த புல்வாமா தாக்குதலுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் என்று தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடி அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்றிருந்தார். நேற்று சென்ற அவர் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்றிரவு டெல்லி திரும்புவதாக இருந்தது. இந்த நிலையில் kashmir பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் காரணமாக சவுதி பயணத்தை பாதையில் முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி அவசரமாக டெல்லி திரும்பினார். kashmir இன் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். தொடர்ந்து இன்று காலை பிரதமர் மோடி டெல்லி திரும்பினார். டெல்லியில் இன்று அவர் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளார். இந்த நிலையில் காலை பதினோரு மணிக்கு பிரதமர் இல்லத்தில் மத்திய அமைச்சரவையின் அவசர கூட்டம் நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.